Dhankhar அவர்கள் வந்து திடீர் ராஜினாமா பண்ணது பலருக்கும் பல சந்தேகங்கள் வந்து எழுப்புது.
சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் jagdeep dhankhar சொல்றாரு, நான் 2027 வரைக்கும் நான் துணை ஜனாதிபதியாக இருப்பேன் அப்படின்னு இப்போதான் ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார் சமீபத்தில். அதை மீறி அவர் அனுப்பப்படுகிறார் என்றால் பாஜக ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை. பதவி ஏற்பதற்கு முன்பே ராஜினாமா கடிதத்தில் கையெழுத்து வாங்குவாங்க, டேட்டு போடாம. கட்சிக்கு எதிராக அவர் ஏதாவது ஒரு சின்ன அசைவு நடக்குதுன்னா அவர் ராஜினாமா செய்து விட்டதாக ஆளுநர் மாளிகைக்கு அவங்களே கடிதம் அனுப்புவாங்க. இவர்கள் அவமானப்படுத்தி அனுப்புவதற்கு பதிலாக நாமே ராஜினாமா செய்து விடுவோம். இப்போ இவர் வந்து இவருடைய நிலைப்பாடு என்னன்னா, இவர் சுதந்திரமா செயல்பட முடியல. அப்போ ஜேபி நட்டால இருந்து பல பேர் வந்து உயர்மட்ட தலைவர்கள் எல்லாருமே இவரை புறக்கணிக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் வந்து தலையிடுவதா எங்கள் உரிமையில அப்படின்னு ஒரு கேட்கிறார். அப்படி கேட்பது யாரின் குரல்? பாஜகவின் குரல் தான். அதிகார மையத்திலே நடந்த போட்டி இதுல வந்து இவர் அப்பாவி, இவர் நல்லவர் அப்படிங்கிறத அல்ல. இவர் வந்து பல அரசியல் கட்சிகளும் மாறி திசை மாறி வந்தவர். அவர்களுக்குள் நடக்கிற அதிகார போட்டியில, தலைமைக்குள்ள நடக்கக்கூடிய அதிகார போட்டியில இவர் கீழே தள்ளிவிடப்படுகிறார். இன்றைக்கு நரேந்திர மோடிக்கும் அந்த வயது வரப்போகிறது. வருகிற பிறந்த நாள் வந்தால் அவருக்கு 75 வயது பிறக்க போகிறது.
75 வயது
தன்கரின் மூலமாக விடப்படக்கூடிய செய்தி என்னன்னா, 75 வயசுல மரியாதையா நீங்களே வெளியே போங்க, நானா கழுத்தை பிடிச்சி செல்ல முடியாது.
நம்மளே வெளியே வந்துடும். Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் Raja Gambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
துணை ஜனாதிபதி jagdeep dhankhar அவர்கள் வந்து திடீர் ராஜினாமா பண்ணது பலருக்கும் பல சந்தேகங்கள் வந்து எழுப்புது. அவர் திடீர் ராஜினாமா பண்றதுக்கு என்ன காரணம் சார்?
பாஜகவிடமிருந்து தரப்பட்ட அழுத்தம் தான் காரணம். ஏன்னா நேற்று கூட அவர் சபையை நடத்தியிருக்கிறார், மாநிலங்கள் அவையை அவர் நடத்தியிருக்கிறார். அவர் வந்து சமீபத்திலே வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இந்த ஜனாதிபதிக்கு கொடுக்கக்கூடிய அந்த இதை வந்து காலக்கெடுவை எவ்வளோ நாள் வைத்திருப்பீர்கள், மசோதாவை நிறைவேற்றாமல் எவ்வளோ காலத்திற்கு நீங்கள் நீட்டிப்பாக வைத்திருப்பீர்கள் என்று அந்த கெடு விதிக்கிற ஏதாவது ஒரு காலக்கெடு விதிக்கப்பட வேண்டும் ஆளுநருக்கு, அல்லது ஆளுநர் வந்து அத்துமீறி நடந்து கொள்கிற போதும் கூட கெடு விதிக்கக்கூட, அதாவது காலக்கெடுவே இல்லை ஆளுநர்களுக்கு. ஒரு கோரிக்கையை மசோதாவை நிறைவேற்றினால் அது கையெழுத்து போட வேண்டும், ஜனாதிபதி கையெழுத்து போட வேண்டும் என்று வருகிற போது அதற்கு ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கப்படவே இல்லை. அரசியல் சாசனத்தை எழுதியவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு ஜனாதிபதி அந்தஸ்திலே இருக்கிறவர்கள் மிகவும் வந்து மதிப்பு குறைவாக நடந்து கொள்ள மாட்டார்கள், தரக்குறைவாக நடந்து கொள்ள மாட்டார்கள், பொது பிரச்சனைகளை அலட்சியப்படுத்துகிறவர்களாக இருக்க மாட்டார்கள், ஒரு மேன்மை மிக்க பதவியிலே வரக்கூடியவர்கள் கல்வியாளர்களாக, நீதிபதிகளாக, சட்ட வல்லுநர்களாக, அரசியலிலே மூத்த தலைவர்கள், இவர்கள் தான் வந்து குடியரசுத் தலைவருக்கு வருவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட ஆர் வெங்கட்ராமன் ஜனாதிபதியாக இருந்தார், அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருந்தார். இதெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து போன குடியரசுத் தலைவர்களுடைய பட்டியல். இப்போ ஆர் வெங்கட்ராமன் வந்து காமராஜருடைய அமைச்சரவையிலெல்லாம் இடம்பெற்றிருக்கிறார். அவர் வந்து காங்கிரஸ்காரர்.
அப்துல் கலாம் எந்த கட்சியும் சார்ந்தவர் அல்ல. அவர் வந்து விஞ்ஞானியாக இருந்தார். நாட்டின் பாதுகாப்புக்கான சில வேலைகளை பார்த்தவர். அதனால் அவருக்கு ஒரு கௌரவத்தை தர வேண்டும். அவர் வந்து அணு ஏவுகணையெல்லாம் பரிசோதனை நடத்தினார். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வேண்டி நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு விஞ்ஞானி என்கிற அடிப்படையில் அவரை வந்து கௌரவிக்கிற விதமாக குடியரசுத் தலைவர் பதவி வழங்க வேண்டும் என்றெல்லாம். அப்போ ஒரு மேன்மை மிக்க மனிதர்கள், மாண்புமிக்க மனிதர்கள், அவங்க தான் குடியரசுத் தலைவர் ஆகிறாங்க. அதனால் அவங்க வந்து மக்கள் பிரச்சனையில் சட்ட மசோதாக்களை காலந்தாழ்த்த மாட்டார்கள். அவங்களால காலக்கெடு விதிக்க வேணாம். இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது அல்லது ஒரு பெரிய நிறுவனம் இருக்குன்னு வச்சுங்க, எல்லாருமே டைமுக்கு வேலைக்கு வருவாங்க. உயர் அதிகாரியாக இருக்கிறாங்க, ஒரு IAS officer இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து கரெக்டாக காலையில் 10 மணிக்கு கைது போட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கொடுப்பாங்க. அதே சமயத்தில் கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் வேலையை விட்டு போக மாட்டாங்க. இன்னும் நீண்ட நேரம் அவங்க ஃபைல் பார்ப்பாங்க. அப்படிலாம் ஒன்று உண்டு. அது காரணம் அவங்க வந்து பொறுப்பை உணர்ந்து செயல்படுவார்கள் அப்படின்னு ஒரு கணக்கு தான். அப்போ இவர் வந்து அதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் வந்து தலையிடுவதா எங்கள் உரிமையில் அப்படின்னு ஒரு கேட்குறாரு. அப்படி கேட்பது யாரின் குரல்? பாஜகவின் குரல் தான். அதனால் இவருக்கு வந்து கொள்கை சண்டையெல்லாம் இருந்தது மாதிரி நமக்கு தெரியல. இவர் வந்து பல கட்சி மாறி வந்தவர். VP Singh அவர்கள் வந்து போபர்ஸ் ஊழல் என்று ராஜீவ்காந்தி மீது ஒரு பெரிய புகாரை நாடு முழுக்க கிளப்பிய போது, பேரலையாக வந்தபோது அங்கே போய் நின்றார். VP Singh ஆட்சியை கவிழ்த்துனாங்க. சந்திரசேகர் ஆட்சிக்கு வர்றார். சந்திரசேகருடைய அமைச்சரவையில் அப்பையும் போய் என்ன செய்யறாருன்னா நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அங்கே போய் இருக்கிறார், எம்பியா இருக்கிறார். அப்புறம் என்ன செய்யறாரு, காங்கிரஸ் தான் அடுத்து வரும்னு காங்கிரஸுக்கு போயிட்டாரு. காங்கிரசினுடைய இது வந்து நடக்கிற போது, ஆட்சி நடக்கிற போது அங்கு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அந்த காலகட்டத்தில் இருந்தார். அப்புறம் 2003க்கு பின்பு பாஜக தான் இனி இந்தியாவை ஆளுங்கிற தெரிஞ்ச உடனே பாஜக பக்கம் வந்துட்டார். அப்போ அவர் பல அணிகளிலே இருந்து வந்தவர், ஜனதாதளம், காங்கிரஸ் என்று வந்தவர். இவருக்கு அந்த மேட்டிமையான சிந்தனை அவருக்கு உண்டு. பாஜகவினுடைய சிந்தனைகள் எல்லாமே அவருக்கு உண்டு. ஆனால் அவருக்கு என்ன அழுத்தம் பொழுது வந்திருக்கிறது என்று சொன்னால், அவருடைய விஷயத்தில் தலையிடுவதை அவர் அனுமதிக்கிறார். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஜட்ஜு வீட்டில் வந்து பணம் கத்த கத்தையாக அள்ளினாங்க. ஒரு சும்மா ஒரு தீப்பிடித்து விட்டது, ஒரு சின்ன ஒரு விபத்து மாதிரி நடந்து விட்டது, அது போய் சரி செய்யறதுக்காக உள்ளே போனவர்கள் திடீர்னு ஒரு அரைக்கில் போகிறாங்க, கட்டுக்கட்டாக பணம் இருக்கு. ஒரு நீதிபதியை வந்து தவறு செய்தால் அதை தண்டிப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா, நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுலாம் கூடி அவங்கெல்லாம் வந்து ஒரு தீர்மானத்தை போட்டு அப்புறம்தான் அவரை அப்புறப்படுத்த முடியும், பதவியிலிருந்து தூக்க முடியும். அதுக்கான விசாரணைக்கு ஒரு சம்மதிக்கிறார். அப்போ இது பாஜக ஆட்சிக்கு வந்து எதிரானதாக இருக்கிறது.
அதே மாதிரி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இஸ்லாமியரை குறித்து, சிறுபான்மை மக்களை குறித்து மிக மோசமாக வந்து பேசுறார். ஒரு ஜட்ஜு போய் RSS கூட்டத்தில் பேசுறார். இதுக்கெல்லாம் எதிரான தீர்மானங்கள்லாம் வருகிற போது இப்போ கூட வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்று சொல்லி பாகிஸ்தான் மீது போர் நடத்துனாங்கல்ல, அதை பற்றி ஓப்பன் டிஸ்கஷன் நடத்தப்பட வேண்டும், நாடாளுமன்றத்தில் அது குறித்து விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்ன போது அதுக்கு அனுமதி தர்றாரு இவர்.
ஆமாம்
அதுக்கு அனுமதி தர்றாரு. அப்ப பாஜகவினுடைய நிலைப்பாடுகள் வந்து இன்னைக்கு பல விஷயம் ஃபெயிலியர். பாஜகனால வந்து விலைவாசியை கட்டுப்படுத்த முடியல, பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியல, பண மதிப்பு நீக்கம் வந்துருச்சுன்னா கருப்பு பணம் ஒளிஞ்சிரும் சொன்னதெல்லாம் தோத்து போச்சு. பாஜக வந்து ஒரு ஃபெயிலியர் கவர்மெண்ட்டு. ஆனால் மதவாதத்தின் வழியாக, பெரும்பான்மை மதவாதத்தின் வழியாக, ஆட்களை அணி திரட்டுவதன் வழியாகவும், ஆட்சிகளை கவிழ்க்கிறதன் மூலமாகவும், சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய சாதி ரீதியான பிளவுகளை பயன்படுத்தி ஆட்களை அணி திரட்டுவதன் மூலமாக சகுனி ஆட்டத்தில் சூழ்ச்சியில தான் அவங்க அரசியல் வெற்றி பெறாங்க. அதுக்கு மேலே EVM மிஷின்ல பல மோசடி இருக்கு என்று பல புகார்களை வந்து ராகுல் காந்தி போன்றவர்கள் தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப எப்படி போனாலும் பாஜகவினுடைய வெற்றி என்பது கொல்லைப்புறமாக நடக்கிற, மறைமுகமாக நடக்கிற சூழ்ச்சியின் வலைகளில் தான் அது அரசாங்கமாக நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ இவர் வந்து இவருடைய நிலைப்பாடு என்னன்னா, இவர் சுதந்திரமாக செயல்பட முடியல. அப்போ JP நட்டால இருந்து பல பேர் வந்து உயர்மட்ட தலைவர்கள் எல்லாருமே இவரை புறக்கணிக்கிறாங்க. நம்மை அவமானப்படுத்தி அவர்களே அனுப்பி விடுவார்கள். நீங்க என்ன செய்வாங்கன்னா, ஜெயலலிதா காலத்துல ஒரு நடைமுறை உண்டு. அமைச்சரா பதவி ஏற்பதற்கு முன்பே ராஜினாமா கடிதத்தில் கையெழுத்து வாங்கிடுவாங்க, டேட்டு போடாம. கட்சிக்கு எதிராக அவர் ஏதாவது ஒரு சின்ன அசைவு நடக்குதுன்னா அவர் ராஜினாமா செய்து விட்டதாக ஆளுநர் மாளிகைக்கு அவங்களே கடிதம் அனுப்பிடுவாங்க, கையெழுத்து போட்டு வச்சுருவாங்க.
முன்னாடியே கையெழுத்து போட்டுருவாங்க.
உடனே ஆளுநர் மாளிகைக்கு கடிதம் போயிடும். ஆளுநர் அதை ஏற்றுக்கொண்டார்னா அமைச்சர் பதவி போயிடும். அமைச்சரவையிலிருந்து திடீரென்று ஒருவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு அதிரடி செய்தி வந்து ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் பலமுறை வந்திருக்கு. முன்கூட்டியே கையெழுத்து வாங்கி வச்சுக்கிறது. ஒரு வகையில் இது ஜனநாயக விரோதம். அதே மாதிரி தன்கர் விஷயத்திலையும் அப்படி நடந்ததாக, jagdeep dhankhar விஷயத்திலையும் அப்படி நடந்ததாக நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுகிறது. அதனால இவர்கள் அவமானப்படுத்தி அனுப்புவதற்கு பதிலாக நாமே ராஜினாமா செய்து விடுவோம். அதற்கு வெளியில் சொல்லப்பட்ட ஒரு காரணம் உடல்நிலை சரியில்லை, 74 வயதாயிடுச்சு. இப்போ அதில் ரொம்ப சிக்கலான விஷயம் ஒன்று இருக்கிறது. 75 வயதிலே நீங்கள் அரசியலிருந்து விடுதலை ஆயிடணும், அது அதிகார பதவியில் இருக்கிறவர்கள் அதை விட்டு வெளியேறிடணும் என்று RSS வந்து ஒரு விதிமுறை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அத்வானியை வந்து அவர்கள் தலைமைக்கு வரவிடாமல் தடுத்தார்கள். பிரதமர் ஆக வேண்டிய வாய்ப்பை வந்து அவருக்கு தரவிடாமல் தடுத்தார்கள். முரளி மனோகர் ஜோஷி போன்ற தலைவர்களை இதுக்கு மேலே நீ வராத, அதிகாரத்துக்கு வராத என்று தடுத்தார்கள்.
இன்றைக்கு நரேந்திர மோடிக்கும் அந்த வயது வரப்போகிறது. வருகிற பிறந்த நாள் வந்தால் அவருக்கு 75 வயது பிறக போகிறது.
75 வயது
அப்போ தன்கரின் மூலமாக விடப்படக்கூடிய செய்தி என்னன்னா, jagdeep dhankhar மூலமாக விடப்படக்கூடிய செய்தி என்னன்னா, 75 வயசுல மரியாதையா நீங்களே வெளியே போங்க, நானாக கழுத்தை பிடிச்சி செல்ல முடியாது, நீங்களே போயிருங்க என்று சொல்லுவதற்கான அறிக்கை.
நம்மளே வெளியே வந்துடும்.
ஏன்னா அவர் சொல்றாரு, சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் jagdeep dhankhar சொல்றாரு, நான் 2027 வரைக்கும் நான் துணை ஜனாதிபதியாக இருப்பேன் அப்படின்னு இப்போதான் ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார் சமீபத்தில். அதை மீறி அவர் அனுப்பப்படுகிறார் என்றால் பாஜக ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை அவருக்கு தந்திருக்கிறார்.
RSSும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அதனால தான் இவர் ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயம் சொல்லப்படுது.
இல்லை, எப்பொழுதுமே வந்து என்னன்னா, பாஜகவை பொறுத்தவரையில் அவங்களுடைய ரிமோட் கண்ட்ரோல் என்பது RSSன் கைகளிலே தான் எப்பொழுதுமே இருக்கிறது. அது சித்பவ பார்ப்பனர்களால் இயக்கப்படக்கூடிய அவர்களினுடைய நலன்களை பாதுகாக்கிற, அவர்களின் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு அமைப்பு. சரியா சொன்ன சாதியத்தை வந்து வலியுறுத்துகிற அமைப்பு, சனாதனத்தை போற்றுகிற அமைப்பு, சாதி ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்துகிற ஒரு அமைப்பு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மோடிக்கு ஆல்டர்னேட்டிவாக நிதின் கட்கரியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே திட்டமிட்டார்கள். அதை முறியடிப்பதற்கு இவர்கள் என்ன செய்தார்கள்னா, ஒரு உள்ள ஒரு சூழ்ச்சி பண்ணாங்க, அரசியல் சூழ்ச்சி. என்ன பண்ணாங்கன்னா, அவர் நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். யாரு? நிதின் கட்கரி. நிதின் கட்கரியினுடைய துறையில மிகப்பெரிய ஊழல் நடந்து விட்டது. ஒரு கிலோமீட்டருக்கு சாலை போடுவதற்கு 250 கோடி செலவாயிருக்குன்னு கணக்கு எழுதிட்டாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு எப்படி 250 கோடி செலவாகும்? தங்க சாலையாக போடுறாங்க. தங்க நாற்கர சாலை என்பது ஒரு சும்மா ஒரு கௌரவத்துக்காக சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே தங்கத்தில் யாரும் செய்ய மாட்டாங்க, தாரை ஊற்றி தான் சாலையை போடுவாங்க. அதுபோக தங்கத்திலேயா சாலை போட்டார் அவர். அவர் மீது அப்படி ஒரு பழியை வந்து சிஏஜி அறிக்கை தான் சொன்னது. சிஏஜி அறிக்கை தான் ஆராசா அவர்கள் வந்து 1.5 லட்சம் கோடி வந்து இதை வந்து அலைவரிசை கற்றை அலைக்கற்றை ஊழல் செய்து விட்டார் என்று சொன்னதும் சிஏஜி தான். அன்றைக்கு சிஏஜி அறிக்கை வந்தபோது அதை இந்தியா முழுக்க ஊடகங்களிலே பரப்பி மன்மோகன் சிங் அரசு வந்து இல்லாமல் செய்வதற்கு, கவிழ்த்து வருவதற்கு, எதிர்காலத்திலே மீண்டும் ஆட்சிக்கு வராமல் இருப்பதற்கு நாடு முழுக்க பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனால் நிதின் கட்கரி பற்றிய அந்த விவாதம் வந்தபோது அது எந்த ஊடகத்திலையும் பெரிய விவாதமாக மாற்றப்படவே இல்லை அந்த சிஏஜி அறிக்கை. அப்போ RSSினுடைய விருப்பங்களுக்கு எதிராக அதிகாரத்திலே போய் ஒட்டி கொண்டு இறங்க மறுக்கிறார்கள், மோடி வந்து இறங்க மறுக்கிறார் என்பதற்கான உள்ளரசியல் ஒரு பக்கம் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
ஸோ அதே மாதிரி இப்போ இவர் வந்து மருத்துவ காரணத்தினால தான் ராஜினாமா பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆனால் நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நடந்துட்டு இருக்கு, இந்த சமயத்தில் அவர் ஏன் ராஜினாமா பண்ணணுமா, அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து அவர் ராஜினாமா பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்படுது.
இல்லை, அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. சமீபமாகத்தான் வந்து இப்போ நான் குறிப்பிட்டேன் இல்லையா, அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற அந்த டிஸ்கஷனுக்கு, ஓப்பன் டிஸ்கஷனுக்கு வந்து அவர் அனுமதி அளித்துட்டார்.
அதில் ஒன்று பெரிய கொடுமை என்னன்னா, பகல்காமினுடைய தாக்குதல் இருக்குல்ல, பாகிஸ்தானிலிருந்து அந்த தீவிரவாதிகள் வந்து ஊடுருவியதாக சொல்லப்படுகிறது. 250 கிலோமீட்டர் அவர்கள் ஊடுருவி வந்துவிட்டு தாக்குதலை நடத்திவிட்டு ரொம்ப சேஃப்டியா மறுபடியும் ஒரு 250 கிலோமீட்டர் பயணம் பண்ணி எப்படி தப்பி போனார்கள்? இந்த பாதுகாப்பு குறைபாட்டுக்கு யார் காரணம்? பகல்காமுக்கு போனவர்கள் வந்து சாமானியர்கள், சுற்றுலா பயணிகள். அது ஒரு மலை பிரதேசம், அங்கே போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் என்று அந்த இடத்திற்கு போவதற்காக போனவர் பல பேர், புதிதாக திருமணமானவர்கள், ஹனிமூன் போனவங்க உள்பட சுற்றுலாவுக்கு போனவங்க, குடும்பத்தோடு போனவங்க பல பேர் அந்த இடத்திற்கு சென்றார்கள். அவங்களாம் யாரை நம்பி போனாங்க? காஷ்மீரிலே அமைதி திரும்பி விட்டது, இனி வன்முறை செயல்கள் கிடையாது, தீவிரவாதத்தை முற்றாக ஒழித்து விட்டோம் என்று மத்திய அரசாங்கம் முழங்கிக் கொண்டே இருக்கிறது. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை உண்மையை நினச்சி சாகிறதுக்காக ஒருத்தன் வந்து காஷ்மீர் வரைக்கும் டிக்கெட் போட்டு போவானா, குடும்பத்தை கூட்டிகிட்டு போவானா, தற்கொலை செய்யறக்கா போகிறான், நம்பி போகிறான், சுற்றுலா பயணம் போகிறோன்னு. அங்கு வந்து இப்படி பட்டப்பகலில் வந்து வெட்ட வெளியில் வந்து துப்பாக்கி சூடு நடத்திட்டு அவங்க சேஃப்டியாக தப்பிச்சு போனாங்கிறப்ப இவ்வளோ பெரிய பாதுகாப்பு குறைபாட்டுக்கு யார் பொறுப்பேற்றுக்கொள்ளும்? ஏன்னா அந்த ஊரில் காவல்துறை முதற்கொண்டு மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில். இப்போ தமிழ்நாட்டில் வந்து காவல்துறை வந்து தமிழ்நாடு மாநில அரசின் கட்டுப்பாட்டில். ஜம்மு காஷ்மீரில் அப்படி கிடையாது. அங்கு காவல்துறை முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அங்கு வந்து ஒவ்வொரு தனிநபரும் கண்காணிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கு. அப்போ பகல்காம் தாக்குதல் என்பது இந்த அரசினுடைய மாபெரும் பாதுகாப்பு குறைபாடு, மாபெரும் தோல்வி. அந்த தோல்வி குறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்பதற்கான விவாதத்தை நடத்த ஒரு அனுமதி தர்றாருன்னா அப்ப அவருடைய அதிகாரத்தில் இவர்கள் தலையிடுகிறார்கள். ஜட்ஜை வந்து தண்டிக்க கூடாதுங்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்ப பாஜகவினுடைய அதிகார மையத்துக்குள் நடந்த போட்டின்னு கூட இதை கருத முடியும்.
இவர் மேல வந்து நிறைய சர்ச்சைகள் எழுப்பப்படுது சமீபத்துல. இப்போ சுப்ரீம் கோர்ட்டே வந்து இவர் வந்து கேள்வி எழுப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த 10 மசோதாக்களை வந்து பாஸ் பண்ணி அனுப்புறதுனால வந்து அப்போ கோர்ட்டே எல்லா விஷயங்களும் பண்ணிட்டா அப்படின்னா பார்லிமெண்ட் எதுக்கு இருக்கு, பார்லிமெண்ட்டே இழுத்து மூடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இவர் சொல்லியிருந்தாரு. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாவே மாறிட்டு இருந்தது அந்த சமயத்துல.
அது நீதிமன்றம் எப்போது தலையிடும்? இப்போ ஒரு மாநில முதலமைச்சராக இப்போ ஜெயலலிதா அவர்களை வந்து நீதிமன்றம் தண்டித்தது குற்ற வழக்கில், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார். எப்போதுன்னா வழக்கு வருகிற போது, ஆதாரம் வருகிற போது நீங்கள் எவ்வளோ உயர்ந்த பதவி கீழே இருந்தாலும் அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அரசியல் சாசனத்தை விடவும் நான் வலிமையானவன் எவனுமே கிடையாது. ஒரு பிரதமர் பதவியேற்றுக் கொண்டாலும், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் பதவியேற்றுக் கொண்டாலும் அரசியல் சாசனத்தின்படி வழியாகத்தான் வந்து பதவியேற்றுக் கொள்கிறாங்க.
அப்போ அந்த அரசியல் சாசனத்தை காக்க வேண்டிய இடத்துல நீதிமன்றம் தானே இருக்குது. இப்போ நீதிமன்றம் வந்து ஒரு அரசாங்கம் அத்துமீறி நடந்து கொள்கிற போது அதை கண்டிப்பதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதில் தலையிடக்கூடாது என்று சொல்வது வந்து தவறானது. ஜனநாயக மாண்புகளை நீங்கள் காக்க தவறிவிட்டு நீதிமன்றத்தின் மேலே எதுக்கு நீங்கள் பாயணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் இப்போ jagdeep dhankhar வந்து பேசியது என்பது ஒரு அத்துமீறலான விஷயம்தான், வரம்பு மீறிய விஷயம்தான். அரசியல் சாசனத்துக்கு யாரும் அப்பாற்பட்டவர்கள் அல்ல.
தன்கர் அவர்கள் வந்து கவர்னராக இருந்த அந்த சமயத்துல வந்து மம்தாஜி அவர்களுக்கும் இவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வேறுபாடுகள் ஏற்பட்டது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது சார்.
நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஆளுநர் இருக்கார் இல்லையா? எல்லாவற்றிற்கும் இந்த அரசாங்கம் எந்த சட்ட மசோதாவை போடுகிறதோ அதற்கெல்லாம் எதிராக வந்து முட்டுக்கட்டை போடுகிற வேலையை முழு நேரமாக செய்கிறார். ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலையை பூரா அவர் செய்து கொண்டே இருக்கிறார். தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த எல்லா மசோதாக்களுக்கும் கையெழுத்து போட மறுக்கிறார். நீட்டு விலக்கு வேண்டும்னு தமிழ்நாடு முழுக்க போராடி கொண்டிருக்கிற போது நீட்டுக்கு ஆதரவாக கோச்சிங் சென்டர் நடத்துகிறவனையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஆளுநர் மாளிகையில் வந்து அவங்களெல்லாம் கொண்டாட்டமாக விருந்து வைக்கிறார். எப்படி இந்த மாநில அரசினுடைய கொள்கைக்கு எதிராக தாங்கள் ஆள முடியாத மாநிலங்களில், பாஜக ஆள முடியாத மாநிலங்களிலே இந்த மாதிரி ஆளுநர்களை வைத்துக்கொண்டு முட்டுக்கட்டை போடுகிற வழக்கம் என்பது, இதைத்தான் தமிழிசை சவுந்தரராஜன் போய் தெலுங்கானாவில் செஞ்சாங்க. இதைத்தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே இருக்கக்கூடிய RN Ravi செய்கிறார். அதே வேலையத்தான் இவரும் செஞ்சிருக்காரு. அதனால இது வந்து என்னன்னா அதிகார மையத்திலே நடந்த போட்டி. இதில் வந்து இவர் அப்பாவி, இவர் நல்லவர் அப்படிங்கிறது அல்ல. இவர் வந்து பல அரசியல் கட்சிகளும் மாறி திசை மாறி வந்தவர். அவர்களுக்குள் நடக்கிற அதிகார போட்டியில், தலைமைக்குள்ள நடக்கக்கூடிய அதிகார போட்டியில் இவர் கீழே தள்ளிவிடப்படுகிறார். அந்த தள்ளிவிடப்படுவதற்கு ராஜினாமா என்கிற பெயரில், உடல்நலம் சரியில்லை என்கிற பெயரில் உலகத்திற்கு வேறொரு காரணத்தை இவர்கள் வெளியே சொல்லுகிறார்கள். உண்மையான சம்பவம் என்பது அவருக்கு அதிருப்தி, பாஜகவோடு அவருக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியின் காரணமாக அவர் வெளியேறுகிறார் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய கல யதார்த்தம்.
சார், அதே மாதிரி வந்து 1969ல வி.வி. கிரி அப்படின்றவங்க வந்து ராஜினாமா பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ 2025ல வந்து இப்போ ஒரு ஜனாதிபதி வந்து ராஜினாமா பண்றது இவ்வளோ வருடங்கள் கழித்து இன்னைக்கு தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
அது ராஜினாமா செய்வது வந்து பதவியை வேண்டாம் என்று தூக்கி எறியக்கூடிய துறவு மனப்பான்மையிலே இருக்கிறவர்கள் செய்வது என்று ஒரு வகை இருக்கிறது. ரயில் விபத்துக்கு காரணமாக நான் வந்து ரயில்வே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னவர்கள் கூட உண்டு. வாழப்பாடி ராமமூர்த்தி காவிரி நீர் பிரச்சனைக்காக வேண்டி தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கப்படுகிறதுன்னு மத்திய அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்தார். அப்படி பல காரணங்களுக்காக ராஜினாமா செய்த வழக்கங்கள்லாம் வந்து இருக்கிறது. அதனால் கௌரவமாக நான் வந்து என்னுடைய கொள்கை, அண்ணல் அம்பேத்கரே வந்து ராஜினாமா செய்திருக்கிறார் சட்ட அமைச்சரை.
பல பேர் அதை செய்திருக்கிறார். அவர்கள்லாம் உயர்ந்த நோக்கங்களுக்காக செய்திருக்கிறாங்க. இது மாதிரி அற்ப சண்டைகளுக்காக, அதிகார போட்டிக்காக ராஜினாமா செய்வது என்பது வேறு, அரசியலிலே உயர்ந்த நோக்கங்களுக்காக வேண்டி செய்கிறது என்பது வேறு. இரண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன்.
RSS உடைய அழுத்தம் வந்து கண்டிப்பா அவருடைய ராஜினாமால இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம், RSS தலைவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, 75 வயது ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம அந்த பதவியிலிருந்து விலகிடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. இப்போ அடுத்து வந்து பிரதமர் மோடி அவர்களும் வந்து பதவியிலிருந்து விலகுவாரா, இல்ல அடுத்த பிரதமரை வந்து நியமிக்கப்படுவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து இப்போ எழுப்பப்படுது.
நிச்சயமாக பிரதமர் மோடி வந்து 75வது வயது வருகிற போது இயல்பாகவே வந்து ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா ஆமாம், நிச்சயமாக இருக்கிறது.
கட்டாயம் ஏற்படும்.
ஏன்னா அவர் எந்த அரசியல் கட்சியிலிருந்து எந்த அடித்தளத்திலிருந்து அவர் வருகிறாரோ அந்த கோட்பாட்டுக்கு எதிராக அவரால் நிற்க முடியாது. அதனால் விரைவில் மோடி மாற்றப்படுவார். இந்தியாவிற்கு வந்து இனி வந்து பாரத பிரதமராக அவர் இருப்பது தொடர்வதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான ஒரு முன்னோட்ட காட்சி தான் ஜெகதீப் தன்கருடைய அந்த ராஜினாமா. அவரும் மோடியும் ராஜினாமா செய்யப்பட வேண்டியவர் தான் என்பதற்கான அறிகுறியை தான் காட்டியிருக்காங்க. அதனால் மோடி இல்லாத ஒரு பாஜகவை அவர்கள் வந்து மீண்டும் வந்து அவங்க ஒரு பிம்பத்தை கட்டிட்டாங்க, ஒரு இமேஜை வந்து உருவாக்கிட்டாங்க. 56 இன்ச்சு அவர் மாவீரர்னு சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க, வல்லரசு உருவாக்க போகிறாரு. ஆனால் அதை தாண்டி அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, தலைமையை விட அவர்களுடைய சித்தாந்தம், அவருடைய கொள்கை தான் முக்கியம். அதனால் நிச்சயமாக 75வது வயதை தொடுகிற போது மோடி அரசியலில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் என்பது அத்வானிக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமையே மோடிக்கும் வரும்.
அதே மாதிரி அடுத்த துணை ஜனாதிபதியை வந்து 60 நாட்களுக்குள்ள வந்து நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இதுக்கான தேர்தல் வந்து நடக்குமா? இந்த தேர்தல் எப்படி நடக்கும்?
இல்லை, அதற்கான தேர்தல் உடனடியாக அறிவிச்சுவாங்க. துணை ஜனாதிபதியாக அடுத்து யார் வரப்போகிறார் என்கிற தேர்தலில் இப்போதைக்கு நிதிஷ்குமாரினுடைய பெயர் அடிபடுகிறது. நிதிஷ்குமார் தான் வந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கிட்டு எதிர் திசையில் பயணம் செய்தவர். மாநில அரசியலில் பொறுத்தவரையில் அவர் மிக முக்கியமான பங்காற்றக்கூடியவர். அதனால் அவரை துணை ஜனாதிபதி ஆக்குவதன் மூலமாக இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட் இதை தக்க வைப்பதற்கு அவரை பயன்படுத்துவார்கள் என்று அரசியல் வட்டாரங்களிலே ஒரு கருத்து நிலவுகிறது.
கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கும். நன்றி சார்.